நேரலையாக அடியனால் தெரிந்த கருத்துக்களை பகிர்வோம் என்று இதை ஆரம்பித்தேன். பதிவுகள் தான் கேட்கின்றார்கள், நேரலையில் வர தயங்குகின்றார்கள். வேலைப்பளு அதிகமான நேரமா என்று தெரியவில்லை. அதனால் தான் சனி ஞாயிறில் இதை ஆரம்பித்தேன். ஓய்வாக இருக்கையில் கலந்து கொள்வார்கள் என்று. நமது ஆதி அந்தம் சேனலில் கடந்த சில வாரங்களாக மனிதன் யார், மனிதன் உயிரா உடலா, மனுவின் கடமை என்ன என்று இந்த வாரம் சனி ஞாயிறு இரண்டு நாட்கள் பார்த்து வருகிறோம். மேலும் இரண்டு பதிவு ஏற்கனவே பதிவாகிவிட்டது. இன்னும் ஒருவரையும் காணவில்லை. அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது மனுவின் கடமையை தொடர்ச்சி பார்ப்போம். இந்த உலகில் ஒரு கேள்வி இருந்துகிட்டு இருக்குல்ல, அது என்னன்னு பார்ப்போம். முட்டை முந்தியா கோழி முந்தியா, விதை முதலிலா மரம் முதலிலா என்று தீர்மானிக்க முடியாமல் விஞ்ஞானிகளும் கூட திணறுகின்றார்களே, இவைகள் யாருடைய சக்தி? மேலும் வித்துக்களில் அநேகம் வகைகள் உண்டு. அவைகளெல்லாம் ஒரு நிலத்தில் பயிரானாலும் அவைகளின் ருசி, மனம், குணம், நிறம் வேறு வேறாக இருக்கின்றன. அதாவது இனிப்பு, புளிப்பு, கசப்பு முதலியன பல ருசிகளும் விஷமும் சந்தனம் போன்ற வாசனைகளும் உண்டாகின்றனவே, அவைகள் யாருடைய சக்தி? கடவுள் ரூபமற்றவர், அரூபி என்று எல்லா வேதங்களும் சாஸ்திரங்களும் ஒப்புக்கொள்ளும் போது பகுத்தறிவாளர்கள் மட்டில் அதை ஏன் மறுக்கின்றார்கள்? நேரில் எதிர் எதிரெதிராக காணப்பெறாத கடவுளை அகில உலக மக்களும் பரிபூர்ணமாக நம்பும்போது ஒரு சில மக்கள் மட்டும் தங்கள் குதர்க்க வாதத்தால் தங்களையே நம்ப முடியாத நிலைமையில் தாங்கள் உருவில் இல்லை என்று நம்பும் கடவுளை, ஒரு காலமும் பார்த்திராத அறிந்திராத கடவுளை தங்களை காட்டும்படி சொல்லி பாசாங்கு செய்து மக்களின் நம்பிக்கையை துரோகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
உருவில் இல்லை என்று உறுதியாக சொல்லிக் கொண்டிருக்கும் கடவுளை தங்களுக்கு மற்றவர்கள் காட்ட வேண்டும் என்று வாதிடுவது ஏன்? பகுத்தறிவாளர்களால் கடவுளின் சக்தி என்பது கூட புறக்கணிக்கப்படுகின்றது. மக்களுக்கு வாழ்நாளை கணிப்பது யார்? வாழ்க்கையை நீடிப்பதும் குறைப்பதும் யார்? யார் கையிலாவது இருக்கின்றதவா? இயற்கை என்பது ஒவ்வொருவருக்கும் வயதை கூட்டியும் குறைத்தும் பாரபட்சமாக செயல்படுகின்றதே ஏன்? இயற்கை என்பது எல்லா மக்களுக்கும் எல்லா உயிரினங்களுக்கும் ஒன்று போல் அல்லவா இருக்க வேண்டும்? ஒருவனை நல்லவனாகவும் ஒருவனை கெட்டவனாகவும் ஆக்குவது ஏன்? உயிரின்றி உடலும் உடலின்றி உயிரும் தனித்து வாழ முடியாத நிலையில் உடலையும் உயிரையும் ஒன்றி ஒன்றித்து இயங்க வைக்கும் சக்தியை என்னவென்று அழைப்பது? ஒரு தாயும் தந்தையும் கூடி குழந்தை பெற விரும்பினாலும் அப்படி பெற முடியாமல் போகின்றது. ஆனால் வேண்டாம் என்ற நிலையிலும் கூட குழந்தை பிறப்பதையும் நாம் காண்கிறோம். நமக்கு அப்பாற்பட்ட இந்த சக்தி யாருடையது? ஒரு கடுகளவு வித்தில் எத்தனை பெரிய ஆலமரம் அடங்கி இருக்கின்றது. எத்தனையோ லட்ச லட்சம் இலைகளும் கிளைகளும் கொண்ட ஒரு மரத்துக்கு அதன் ஆணிவேர்தான் ஜீவநிலை. ஆணிவேர் அறுபட்டால் அதன் கிளைகள் இலைகள் எல்லாம் எங்கே? அந்த ஆணிவேருக்கே உயிர் கொடுப்பது யாருடைய சக்தி? அந்த சுடுகினும் சிறிய வித்தில் ஒரு பெரிய மரம் அடங்கியிருப்பது உலகில் யாவரும் அறிவர். ஆனாலும் அந்த விதையை ஒருவன் கையில் கொடுத்து அதிலுள்ள மரத்தை காட்டு என்று கேட்டால் எவராலும் காட்ட முடியாது. அதை பூமியில் பதித்து தண்ணீர் விட்டு பல வருடங்கள் பாடுபட்டு பருவம் பார்த்து பந்தோபஸ்து செய்து காத்திருந்த பிறகுதான் அதனை மரமாக பார்க்க முடியும். அப்படி இருக்க வித்தில் மரத்தை காட்டு என்று கேட்பது போல் இருக்கின்றது பகுத்தறிவாளர்கள் கடவுளை காட்டும்படி கேட்பது.
அன்னையின் கருக்குழியில் உயிர் உருப்பெற்று பத்து திங்கள் ஐம்பூத விளைவின் சாரத்தை பெற்று தேகம் வளரும்போது அந்த கருக்குழி வாசத்தில் மூச்சும் பேச்சும் எங்கிருந்தது? கற்பவாசத்திலிருந்து வெளிவந்த பின் பூச்சும் மூச்சும் பேச்சும் எங்கிருந்து வந்தது? கற்பவாசத்தில் மூச்சாடாமல் இருந்த மக்கள் இப்போது வெளி உலகில் அப்படி மூச்சாடாமல் இருக்க முடியுமா? இவையெல்லாம் யாருடைய சக்தி என்று நாம் சிந்திக்க வேண்டாமா? அரை அங்குல கண்களை கொண்டு மண்ணையும் விண்ணையும் அகில உலகத்தையும் அண்ட சராசரங்களையும் பார்க்க முடிகிறதே, இது யாருடைய சக்தி? அந்த அரை அங்குல கண்கள் இல்லை என்றால் உலகம் ஆகாயம் என்பதெல்லாம் எங்கே? மக்களை பொறுத்த மட்டில் அவர்களுக்கும் உலகம் பெரிதா, கண்கள் பெரிதா, கண்களுக்காக உலகமா, உலகத்துக்காக கண்களா என்று சற்று சிந்தித்து பார்த்தால் மக்களுக்காகத்தான் உலகமே தவிர உலகத்துக்காக மக்கள் இல்லை என்பது தெரிய வரும். மனிதனுக்கு இரண்டு கண்கள் இறைவனால் படைக்கப்பட்டிருந்தன. அப்படி இல்லை, இக்கண்கள் மனிதன்தான் படைத்து கொண்டான் என்று வாதாடினால் மனிதன் தன்னுடைய சக்தியால் இன்னும் இரண்டு கண்களை அதிசயமாக படைத்து கொள்ளட்டுமே. இது முடியுமா? முடியாதே. ஆதலால் இவைகள் எல்லாம் கடவுள் சக்தியே தவிர மனிதனின் சக்தி எதுவுமே இல்லை. கற்பன்றி தொடர்ந்து வருகிறேன். நமஸ்காரம்.